What a gutsy man.
Censor board நீதிமன்றத்தில் முன்வைத்த வாதத்தால் தமிழக வெற்றி கழகத்தினரும் தளபதி விஜய் ரசிகர்களின் வயிறும் இப்படித்தான் எரிந்து கொண்டிருக்கிறது என்று நேற்று நாம் பதிவு செய்திருந்தோம். தற்போது படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா என்று ஒரு முக்கிய அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. நான் ஊடகவியலாளர் உங்கள் நண்பன் கனிவளவன். அந்த அறிவிப்பை இப்போது பார்க்கலாம். அதாவது ஜனவரி 9ஆம் தேதி நாளை படம் ரிலீஸ் ஆகாது என்று அதிகாரப்பூர்வமாக பட தயாரிப்பு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. தவிர்க்க முடியாத காரணங்களால் படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்படுவதாகவும் படம் எப்போது ரிலீஸ் ஆகும் என்பது விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளிலும் ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட 39 நாடுகளிலும் மலேசியா, சிங்கப்பூரிலும் படம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகாது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகன் படத்திற்கு உடனடியாக சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிடுவதற்கான வாய்ப்பு குறைவாக இருப்பதால் படத்தின் ரிலீஸ் தேதியை பட நிறுவனம் தள்ளி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தீர்ப்பு எப்படி வரும் என்றால், விரைந்து சான்றிதழ் வழங்க சென்சார் போர்டு நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு வழக்கு ஒத்தி வைக்கப்படலாம் அல்லது வழக்கு முடித்து வைக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. உடனடியாக படத்திற்கு சான்றிதழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருப்பதாலே படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படாமல் தள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறது. பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் நண்பன் கனிவளவன்.